வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் பஞ்சாங்கம் பிரகாரம் தனது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தான் வாழ வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம்தான் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உள்ள மனித பிரிவுகளாக இருக்கக்கூடிய தாங்கள் அனைவரும் தினந்தோறும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே முன்னோக்கத்துடன் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். அதாவது இன்றைய தினத்தில் நாம் அனைவரும் விரதம் இருந்து சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய தினம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்று ஆடி மாதம் பதினைந்தாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகிறது, அப்தபூர்த்தி, பிறந்த நாள் மற்றும் நாம் ஜனனம் எடுத்த வருஷா வருஷம் விடக்கூடிய பிறந்த நாள், மற்றும் இன்றைய தினத்திலே வளைகாப்பு, சீமந்தம், சஷ்டியத்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் ஆகிய இந்த வைபவங்கள்லாம் தாராளமாக செய்யலாம். காரணம் என்னவென்றால் இந்த சுபகாரியங்கள் அனைத்துமே நித்திய கர்மாக்களில் வந்து விடுகிறது. அதாவது தினந்தோறும் இருக்கக்கூடிய பணிகள், கர்மாக்கள் என்றால் பணி என்று அர்த்தம். நித்திய பணிகளில் வந்து சேர்ந்துள்ளது. அதனால் எல்லாரும் இந்த விசேஷத்தை மட்டும் தாராளமாக பண்ணலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருதோ, மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி முப்பது நாழிகை பத்தொம்போது வினாடி, அதாவது மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு துவாதசியா துவாதசி திதி. இன்றைய இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியா ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நேரத்திலே எந்த திதி இருக்கிறதோ அதில்தான் வருஷா வருஷம் நாம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்தோமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும், அதில் சந்தேகமே இல்லை. ஆகவே அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக இந்த பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், பதினேழு நாழிகை இருபத்தி எட்டு வினாடி, அதாவது பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆடி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மனித பிரிவுகள் அனைவரும் என்னுடைய அன்பு இதய அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நமது பிறந்த நாளை ஜென்ம நட்சத்திரத்தில் வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பலவிதமான சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. மீறி அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் ஆடி மாதம் பதினைந்தாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதிமூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி வரை. விசாகா நட்சத்திரம் ஒரு மணி முதல் ஒன்றாம் பாதம் பிற்பகல் ஒரு மணி மூன்று நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு ஏழு மணி முப்பது வினாடி வரை. விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி முப்பது வினாடி முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி வரை. விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முப்பது வினாடி முதல் வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.